கடலூர் மாவட்டத்தில் கடலுக்கு 30 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மருங்கூர் பண்டைய காலம் தொட்டு தமிழர்கள் வாழ்ந்த நிலப்பகுதி. இப்பகுதியில் வடக்கில் ஈமச்சடங்கு செய்யப்பட்ட நிலப்பகுதியும் தெற்கில் மக்கள் குடியிருப்பு பகுதியும் அமைந்துள்ளது. கிமு 3ஆம் நூற்றாண்டு என இப்பகுதி அறியப்படுகின்றது. தமிழி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்ட ஓடுகள் இங்கு கிடைத்துள்ளன. மருங்கூர் என்ற ஊர் சங்க காலத்து குறிப்புகளில் இடம்பெறுகின்றது. இப்பகுதி சங்க காலத்தில் ஒரு பெரும் நகரமாக இருந்திருக்கின்றது. ஈமக்கிரியைகள் நடைபெறும் பகுதியை விட்டு தெற்கு நோக்கிச் சென்றால் அங்கு மக்கள் வாழ்ந்த நிலப்பகுதி உள்ளது. இங்கு இன்றும் கம்மாளர்கள் சமூகத்தோர் இரும்பு பொருட்களை கொண்டு வீட்டுக்கு தேவைப்படும் பட்டறைகளை நடத்தி வருகின்றனர். இது வழி வழியாக பல நூற்றாண்டுகளாக தொடரும் பண்பாட்டினை இப்பகுதியில் தெளிவாக காண்கின்றோம். ஈமச்சடங்கு நடைபெற்ற பகுதியில் இன்னமும் உடைந்த முதுமக்கள் தாழி, வட்டக்கல், விசிறிக்கல் ஆகியன சிதைந்த நிலையில் உள்ளன. இப்பதிவில் முதல் பகுதியில் ஈமக்கிரியைகள் நடைபெற்றதாக அறியப்படும் பகுதியின் தற்போதைய உரிமையாளர் ஐயா ராமசாமி விளக்கமளிக்கின்றார். பதிவின் மறுபகுதியில் அன்றைய பெரும் நகரான மருங்கூரின் பண்பாட்டு நீட்சியாக இன்றும் தொடரும் உலோகப் பட்டறைகளில் ஒன்றில் செய்யப்பட்ட பதிவையும் காணலாம்.
கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க ஐயா, எங்க இருக்கு?
சொல்லுங்க.
விளக்கி சொல்லுங்க, விளக்கமா சொல்லுங்க அதை.
இதையா?
ஆ.
இதில் மண் வெட்டும் போது பானை ரெண்டு இருந்தது.
ஆ. ஆ.
மேலே ஒன்று மூடி ஒரு பானை, அது ரெண்டும் மூடி இருக்கும்போது இந்த கொக்கிலிங்க மண் வெட்டிச்சு.
ஆஹா. ஆ. ம்.
அவங்க அந்த கல்லை எடுத்துட்டு இது பண்ணாங்க. அப்புறம் சாரு எங்கேயே என்னமோ போய் பார்த்துட்டு வந்து இங்கே வந்து இதை பார்க்குறதுக்கு வந்தாங்க. என்னென்ன இருந்ததுன்னா அந்த மாதிரி இருந்தது இந்த இடத்துலலாம்.
இங்க. ஆ ஆ.
இந்த இடத்துல இருந்தது. இதா அங்கே ஒரு பள்ளம் இருக்குது பாருங்க, அதில் ஒன்று இருந்தது.
ஓகே, அந்த பக்கத்துலயுமா?
இதே
ஆஹா. ஆ. ம்ஹும். ம்.
இன்னும் ஓடே இருக்குது பாருங்க.
ம். ஓ, ஓடு இருக்கு இன்னும். ம். ம்.
இந்த இடமா அந்த மாதிரி இருந்தது. கல் படையா கல் இருந்தது.
ம்.
அந்த கல் எடுத்து பொக்கலிங்கால அங்கே தள்ளி விட்ருங்க மாமரத்தினால நுழைவுக்கு வந்தால் கொஞ்சம் போகலாம் அப்படின்னு வச்சுருந்தோம்.
ம். ம்ஹும்.
சார் வந்து இதெல்லாம் பண்ணிக்கின்னு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இது போனாங்க.
ம்.
அங்கே ஒரு கொல்லு இருக்குது எங்களுக்கு.
ம்.
அந்த கொல்லியில் அது ஒரு மோடு, பெரிய மோடு.
ம்.
அந்த மோட்டில் கல் கூட எடுத்து போனாங்க, ஒரு அடிக்கு ஒரு அடி. அந்த காலத்தில் வீடு கட்டணும், பெரிய வீடு பெரிய கட்டி அது வீடு இடிஞ்சு போயிடுச்சு போல் இருக்கு.
ம். ம்ஹும்.
பெரிய ராஜாக்கள் இருந்த ஆண்ட காலத்தில் அதில் ஒரு சின்ன அம்மி ஒன்று இருந்தது.
ம். ம். ம்.
அதையும் எடுத்து வச்சுன்னு எடுத்து போனாங்க.
ம்ஹும்.
அந்த அம்மியும் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க.
ஓகே. அங்க வாசல்ல இருக்க அந்த கல் என்ன கல்?
சொன்னோம், என்னம்மா
அந்த வாசல்ல கல் நிறுத்தி இருக்கே.
இதை நிறுத்தந்தா இந்த கல் உடஞ்சத்தான் நான் எடுத்து நட்டு வச்சு அப்படி சாமி கும்பிட்றது.
ஆ ஆ. ஓ
ஓ, இந்த தோப்புக்கு வரும்போது வாசல் நாளில் வர உள்ள போக உள்ள பசங்களுக்கு வச்சுருக்காங்க.
ஓ. ஆஹா, ஓகே.
மேடம் 2008ல் 2007 2008 நாங்கள் வந்து இந்த ஊரில் வந்து இந்த ரோடு இந்த வந்து கொள்காரன்குட்டை டு விருத்தாசலம் ரோடு, இந்த ரோடு போடும்போது இங்கேருந்து மண் எடுக்கிறாங்க.
ம். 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 ம்.
மண் எடுக்கும் போது என்ன ஆயிடுச்சுன்னா உள்ளேருந்து முதுமக்கள் தாழி வெளியில் வருது.
ம்.
அப்போ வந்து நாங்கள் இந்த தகவல் கேட்டு ஐயா கிட்ட தான் வந்தேன்.
ம்.
ஸோ ஐயா தான், ஐயா இல்லைன்னா இன்னைக்கு தமிழ் பிராமி கிடச்சிருக்காது.
ஆஹா.
இவர் வந்து அதே மாதிரி அம்மி ஒன்று கொடுத்தாங்க. அது எங்கள் அண்ணாமலை யூனிவர்சிட்டி எங்கள் டிபார்ட்மெண்ட் மியூசியத்தில் இருக்குது, ஐயா பேர்லேயே இருக்காது.
ஆஹா. ஆஹா. ஓ, ஓகே.
அவங்க கொடுத்த அந்த ஃபோட்டோவோட அங்கே வச்சுருக்கிறோம் டிஸ்பிளே.
என்ன பேர்ல? ஆ.
அண்ணாமலை நம்ம எங்கள் யூனிவர்சிட்டி ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் மியூசியத்தில் இருக்குது.
ஆ. ஆஹா. ஓகே. ஆ.
ஐயா பேர்லேயே ஐயா ஃபோட்டோ எங்களுக்கு நாங்கள் அன்றைக்கி கொடுக்கும்போது எடுத்தோம்.
ஓகே.
சார் இது வந்து பார்த்தோன்னா மேடம் இங்கே வந்து என்னென்னா இங்கே வந்து ஒரு ஃபேமிலி இவங்க இங்கே இங்கே புதைச்சது வந்து ஒரு ஃபேமிலியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு Family members.
ஆ. ம். ஆ. ஆ. ஆஹா.
சின்ன சின்ன மந்தங்கள்லாம் அதில் வச்சு அது காலத்தில் சாவாத இருந்தாங்களாம்.
ஆஹா.
உயிரோடு வச்சு அப்படியே வச்சு அந்த கல்லை வச்சு பெரிய பணக்காரன் போல் இருக்கிற ஐயா சொன்னார், கல் கத்தி ஒன்று
ஆ. ஆ. வயசான பிறகு. ஆ.
இரும்பு.
ஆள் வீரம்தான் இவன், கத்தி இரும்பு கத்தி மக்கி போய் அப்படியே
ம்.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஒரு 2 அடி இருக்கும் வால்.
ம். ம்.
அது அதுக்கடுத்து பார்த்தோம்னா அவங்க அந்த கிரே குட் ஸ்பாட்டு அதை சுற்றி அதெல்லாம் இருந்தது உள்ளார.
ம். ம். ம்ஹும்.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா இங்கே இருக்க டீத்து ஒன்று அதுலேருந்து கிடச்சிது, எலும்பு.
அந்த அப்படியே உமிட்டின அந்த எலும்பு சாம்பல் மாதிரி ஆச்சு.
ம்.
அப்படியே ஐயா எடுத்து உமிட்டி பார்த்தாங்க.
ம். ம். ம்.
அப்படி அப்படியே நீட் நீட்டாக இருந்தது.
ஓ, அதுக்குள்ள இருந்தது. ஆ.
ஆமாம், அந்த டீத் மட்டும் வந்து ஃபீமேல் அவ.
ம்.
அது டிஎன்ஏ வந்து ஒரு கேரளாவிலேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பண்ணான்.
ஆ.
அது வந்து அந்த டீத்தில் வந்து பார்த்தோம்னா தயிரில் இருக்கிற பாக்டீரியா இருந்தது.
ஓ,
இப்போ அவங்க அந்த லேடி வந்து தயிர் சாப்பிட்ருக்காங்க அப்படிங்கிறது அது இதாச்சு.
ப்ரூஃப் ஆனிச்சு. அப்போ எத்தனை வருஷம் அது ஏறக்குறைய?
அது 3rd century BC.
O, third century BC தான் இந்த ஏரியா முழுசுக்குமே.
ஆமாம் ஆமாம். இது வந்து பரியல் ஹேபிடேஷன் தான் முன்னாடி பார்த்தாச்சு.
ஆ, சரி. ஆ. ஆ. ஓகே. ஆ.
ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா இது வந்து எப்படின்னா இது வந்து இப்போ கேப்பிங் ஸ்டோன் அங்கே முன்னாடி இருக்கிறதுலாம்.
ம். ம். ஆஹா.
ஸோ இது வந்து அந்த கல் வட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கு வச்ச இது கல் இது.
ம். ம்.
ஸோ இது எல்லாமே பார்த்தோம்னா இது வந்து டெப்த், இது வந்து ஒரு மவுண்ட், இது அங்கேருந்து இது கண்டினியூஷன்.
ஓ, ஓகே. ஆ, சார், இந்த வந்து இந்த செங்கல் டைப்ல அவங்க செஞ்சதா இருக்காது இல்லையா இந்த கல்? இது வந்து பாறையை உடைச்சி
ஆமாம், இது இங்கே லேட்ரைட் அதிகமாக கிடைக்குது. அவங்க ஒருத்தவங்க இறந்தவங்களை புதைக்கிறதுக்கு அந்த இடத்த யாரும் தொடக்கூடாதுங்கிறதுனால கல் வட்டம் வைப்பாங்க.
ஆ. ஆ, அந்த பகுதிக்கு வேற யாரும் வந்துடக்கூடாதுன்ட்டு அது கீழே இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக
ஸோ அந்த இது எல்லாம் பவுண்டரி அது. ஆமாம்,
ஒரு சிலர் இப்போ எங்களை மாதிரி கொஞ்சம் கஷ்டக்காரங்க வந்து சும்மா அந்த பானையை மட்டும் கவுத்து மண்ணை தள்ளி விட்டாங்க.
இல்லைங்களா? ஆ. ஆ. ஆஹா.
கொஞ்சம் மிச்சம் கோடியஸ் பண்ண வந்திருப்பான், கல்லை கொண்டாந்து பரப்பி பெரிய கல்
ம்.
மேலே அது கேப்பிங் ஸ்டோன் அது.
ம். ம்.
வெளியிலேருந்து கல்லை ஏற்றி வந்து இங்கே போயிட்டு.
ம். ஓகே. இப்போ ஏதாவது ஆய்வு தொடருதா?
அதான் இங்கே வந்து எப்படின்னா இது வந்து கம்ப்ளீட்டாக டிஸ்டர்ப் ஆயிடுச்சு.
ஆ. ம். ம்.
நம்ம ஹேபிடேஷன் சைட்டில் தான் பண்ணலாம். ஸோ இது வந்து already Rajan, professor Rajan sir, Y Subbarayalu, so இந்த டீம்லாம் வந்தாச்சு.
ஆஹா. ah. Okay.
வந்துட்டு பார்த்துட்டு இது டிஸ்டர்ப்டு, இது வந்து பண்ண முடியாது, ஸோ ஹேபிடேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அது ஃப்யூச்சர் பிளானில் வச்சுருக்காங்க.
ஓகே. ஆஹா. இனிமேல் பண்ண முடியாது. ஓ, ஓகே.
கோடாலி இந்த வீட்டுக்கு தேவைப்பட்ட பொருள்கள் என்ன பொருள் வேணால் செஞ்சு கொடுப்போம்.
ஆஹா. இது உங்க இது குலத்தொழில் மாதிரியா?
ஆமாம்.
பரம்பரையா பண்ணிருக்கீங்க?
உள்ள போயிடு, உள்ள போயிடு, உள்ள போயிடு.
ஆ ஆஹா.
பரம்பரை.
ஆ, ஓகே. இது இப்போ எல்லாமே இரும்பு பொருளா?
இரும்பு பொருள்.
ஆஹா, ஓகே.
அருகாமனை, கத்தி, எல்லா பொருளும் வீட்டுக்கு தேவைப்பட்ட பொருள் எல்லா பொருளுமே செஞ்சு கொடுப்போம்.
ஆ. ஆஹா. ஓகே. இதுதான் உங்களோட ஃபேக்ட்ரி இந்த இடம். என்ன சொல்லுவீங்க இதை, இந்த பகுதியை?
பட்டறைன்னு சொல்லுவோம்.
பட்டறை, உங்க பட்டறை. இங்கே சாமி மாதிரி ஒன்று வச்சிருக்கீங்களாண்ணா, இது என்ன?
அது நெருப்பு போட்டு
உலை உலை மரம்,
ஆ.
உலை உலை
அந்த நெருப்பில் இது பண்ணுற இடம்.
ஓ,
உலகடம்னு சொல்லுவாங்க.
உலை கடம்.
என்ன சொல்லுவாங்க?
உலகடம்,
உலகடம்,
உலை கடம்,
உலைக்கடம்,
உலைக்கடம்.
உலை கடம்.
ஆ, ஓகே. ஆஹா, ஓகே. அது என்ன இந்த வட்டமா இருக்கே?
இதுதான் இது இரும்பு பனை,
ஆ. ஆ.
பனை.
வேலை செய்கிற பனை.
ஆஹா, ஓகே. அது மேலே வச்சு அடிக்கணுமா?
அது மேலே வச்சு அடிப்போம். அது மேலே சம்டையில் தகுந்த பொருள்களை வச்சு அடிப்போம்.
ஓ, ஓகே. இப்போ இது வந்து ஏற்கனவே இருந்த கத்தியை நீங்கள் ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை புதுசாக தயாரிச்சிங்களாப்பா?
இல்லை இல்லை, புதுசு புதுசாக தயாரித்து கட்டையில் இருக்கணும்.
ஓ, எப்படி வைப்பீங்க ஏறக்குறைய? எப்படி பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்?
இந்த வருஷம் அருவாமனை.
ஓ, இது அந்த அருவாமனைன்னு சொல்லுவாங்களே. ஐசி, அருவாமனை தயாரிக்கிறீங்களா? ஆ, ஓகே ஓகே. இதெல்லாம் இந்த ஊரில் உள்ள மக்களுக்காக செய்கிறதா?
இந்த காரியம் பொண்ணுலாம் கட்டி கொடுக்குறாங்கல்ல,
ஆ.
பொங்கல் விசேஷம்.
அவங்களுக்கு வருஷம் கொடுப்பாங்க, பொங்கலுக்கு வருஷம் கொடுப்பாங்க.
ஆ.
அது இதெல்லாம் ஒன்று சேர்த்து ஆப்பக்கூடு, இந்த மாதிரி மத்து இதெல்லாம் செட் பண்ணி கொடுப்பாங்க.
ஆ.
அந்த மத்து கொஞ்சம் எடுத்து கேட்காங்க.
ஓ, காட்டுங்கண்ணா.
திருமணம் ஆனால் முதல் அன்றைக்கு வருமானம்
ஆ.
பயிர் கடையிறது, தயிர்
பொங்கலுக்கு வந்து இதே
தயிர் கடையிறது,
கடையிறது,
ஆ.
பால் தயிர் கடையிறது, இதெல்லாம் செஞ்சு பொங்கல் சீசன்
ஆ. இப்போ பொங்கல் நேரத்தில் அதுதான் இப்போ தேவைப்படும். ஆஹா. உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்களா எல்லாரும்? அதெல்லாம் நீங்கள் இன்னைக்கு தயாரித்து முடிச்சிடணும்.
இப்படி இப்படி
ஆ.
அது எல்லாம் முடிஞ்சிருச்சு.
பிடிங்க, இப்படி பிடிங்க, இப்படி பிடிங்க.
ஆஹா.
நேரம் நேரம் கட்டுவோம்.
ஆஹா, ஓகே. அப்போ பொங்கல் சீசன்னா உங்களுக்கு இன்னும் கூட நிறையா ஆர்டர்ஸ் இருக்கும்.
வரும்.
ம். ஓகே. அது என்ன? அது வந்து அதுவும் வந்து இந்த தேங்காய் திருவுறது.
இது தேங்காய் திருவுறது. இது இப்படி வச்சுருவாங்க,
ஆ.
இப்படி செட் பண்ணிடுறது.
ஆ.
அது ஒரு மூடி கையில் தேங்காய் பிடிச்சிக்குவாங்க, ஒரு மூடி சுற்றுவாங்க
ஆஹா, ஓகே. அப்போ எல்லாமே வீட்டுக்கு தேவையான இரும்பு சேர்ந்த பொருட்கள், இரும்பு மரமும் சேர்ந்த பொருட்கள் தான் நீங்கள் செய்கிறீங்க இல்லைங்களா?
வீட்டுக்கு. ஆமாம்,
ஓகே. ம். என்ன மாதிரி மரம் எங்கேருந்து எடுக்கிறீங்க இந்த மரம்?
இதெல்லாம் மரவாடியில் பார்த்து வாங்கிட்டு வரணும்.
ஓ.
நம்ம என்ன மரத்தில் கேட்குறாங்களா, தேக்க மரத்தில் கேட்டால் தேக்க மரம், பூசுர மரத்தில் கேட்டால் பூசுர மரம், பலா மரம், அது மாதிரி நம்ம தேவைப்பட்ட பொருள்கள் கேட்கும்போது எங்கிட்ட வாங்கி கொடுப்போம்.
ம். இப்போ இந்த மரம் என்ன மரம்னு கண்டுபிடிக்கிறது?
இது வந்து பலா மரம்.
இது பலா மரத்துலையா?
பலா மரம், பலா மரம்.
இப்போ வீட்டு உபயோகத்துக்கு உள்ளதெல்லாம் பலா மரம் தானே? ஓ, மத்து எல்லாமே.
வேம்பை தவிர வீட்டு யூஸுக்கு வந்து வேம்பை தவிர பலா மரம், இந்த தேக்கு, பூசுரம் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஆஹா, ஓகே.
வேப்ப மரம் மட்டும் வீட்டுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க.
யூஸ் பண்ண மாட்டாங்க.
இந்த அருகால் அது மாதிரி எதனா செட் பண்ணுவாங்க, அவ்வளோ.
ஆ. ஆஹா, ஓகே. அது அப்போ அது வந்து அது ஒத்து வராதா அந்த?
ஒத்து வராது.
ஆ,
சாமிக்கு உகந்த மரம் காலில் உட்காரக்கூடாது, தாண்டக்கூடாது, அதனால் யூஸ் பண்ண மாட்டாங்க.
அந்த காரணத்தினால. ஆ, ஓகே. மற்றபடி வந்து பலா மரம்லாம் அதுக்கு பயன்படுத்தலாம். உட்காந்து பெண்கள் உட்காந்து அதை பயன்படுத்துறதுக்கு.
எல்லாமே பயன்படுத்தலாம், பயன்படுத்தலாம்.
ம், ஓகே.
தோல் பை மாதிரி வச்சுருப்பாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி
ஆமாம், அது பேர் துருத்தி.
ஆஹா. இதை வச்சு என்ன செய்யறது?
இப்போ வந்து இது மாடர்னில் வந்து யார் வந்து போகிறது தானே, யார் வந்து பண்ணுறதுக்காக அவங்க வந்து அப்போ வந்து கையால் பம்ப் பண்ணால் அப்புறம் காலால் வந்து பெடல் அது மாதிரி இருக்கும்.
ஆ. ஆஹா. ஆ.
துருத்தி பெரிய லெவலில் சோழா பீரியடில் பார்த்தோன்னா நிறைய வந்து வார் இல்லை, கத்தி எல்லாமே தயாரிக்கிறதுக்கு கம்மாலாசுக்கு வந்து நிறைய டோனர் பண்ணியிருக்காங்க மேடம்.
ஓ. ஆஹா. ஆ.
ஒரு வில்லேஜ், ஓல்டு வில்லேஜ் இருக்குதுன்னா மருங்கூருங்கிறது ஓல்டு.
ஆஹா. ஆ. ஆ.
ஸோ இங்கே கம்மாலாஸ் இருப்பாங்க, அடுத்து பார்த்தோம்னா பொற்கொள்ளர் இருப்பாங்க, ஹேண்ட்லூம் வீவர்ஸ் இருப்பாங்க, அடுத்தது இவங்க துணி துவைக்கிறவங்க இருப்பாங்க, நாவிதர் இருப்பாங்க, கம்மாலாஸ் இருப்பாங்க.
ஆ. ஆஹா. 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 இப்ப இவங்க வந்து வழி வழியா கம்மாளர்கள்.
ஏன்னா கம்மாலாஸை பற்றி நிறைய இந்த பக்கம் கல்வெட்டுலேயே வருது.
ஓ! ஓகே.
கம்மாலாஸை பற்றி திருவதிக்கு வருது.
ஆ.
இந்த தச்ச வேலை செய்கிறவங்க, இரும்பு
இவங்களுக்கெல்லாம் லேண்டு வந்து இருந்து
ஆ.
வேலை செய்கிறவங்க கம்மாளர் சொல்லுவாங்க. இந்த வந்து ஒன்று தட்டார், எல்லாமே
ஆ. ஆ.
பிளாக் ஸ்மித்,
ஒரு இனங்கள் தான்.
ஆ.
ஆனால் தொழிலில் வந்து அவங்கவுங்க ஒரு தட்டார் ஆசாரி.
இப்ப நீங்க என்ன மாரி இப்ப குழுல வருவீங்க இப்போ?
இப்போ நான் வந்து உலகடம் கருமாராசாரின்னு சொல்லுவாங்க.
ஓ! உலகடம்.
உலகடம், உலக பொருள் அடித்து கொடுக்குறதுனால
ஆஹா. ஓ! அது வந்து அது கம்மாளருக்குள்ள வர ஒரு சப் கேட்டகரி மாரி.
பிளாக் ஸ்மித்.
ஆ.
இனங்கள் எல்லாம் ஒன்று தான்.
ஆஹா.
ஆனால் வந்து வேலையினால வேலை மாறுபடும் போது தச்சாரா தட்டர், தச்சனா தச்சர் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரி அது பேர் வச்சுருவாங்க.
வேலை மாறுபடுது. ஆ. ஆ. ஆஹா.
ஆனால் இனங்கள் ஒரே இனம் தான்.
அப்படியா? ஓகே. நல்லது. நன்றிங்கய்யா.
நன்றிங்க.